ஏன் அல்லாஹு தாண்டான் கானத்துக்கு காலம் இவ்வாறான சோதனைகளை சுவைக்க செய்கிறான் ஏற்படுத்துகிறான் என்றால் குரான் சொல்லுகிறது லியுதி ககும் ப வல்லதே அமிலோல அல்லகும் இந்த சோதனைகள் இந்த சிரமங்கள் இந்த கஷ்டங்கள் வரும் பொழுது அடியார்கள் அல்லாஹி நம்பியவர்கள் விரைவி சுவாசிகள் அல்லாஹ் விடத்தின் பா அல்லாஹின் பால் பௌபா செய்து பாவம்ப்பு செய்து செய்து தான் தன்னுடைய கரத்தினால் செய்த வினைகள் இவைகளின்றி அல்லாஹிம் பால் முழுகுவதற்காக அல்லாஹுவீம் பால் நாம் ருஜுவாகுவதற்காக தோபா செய்வதற்காக சஃபார் செய்வதற்காக அல்லாஹ் இப்படியான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான் சோதஷி பெரியார்களே நாம் இருக்கும் இந்த காலத்தில் நாம் செய்ய வேண்டிய நமக்குரிய பாதுகாவல் என்ற அபாய முகாமைத்துவம் காப்புறுதி

இந்த உம்மத்தினர்களுடன் உயிருடன் இருக்கும் காலம் இந்த இந்த உம்மத்து சமுதாயம் நம்பியவர்கள் ஒரு பொழுதும் பூண்டோடு அழிக்கப்பட மாட்டார்கள் இந்த அழிக்கப்பட மாட்டார்கள் இந்த பூமியில் நப இருக்கும் காலமெல்லாம் நப இருக்கும் காலமெல்லாம் இந்த உம்மத்தை அல்லாஹ் ஒரு பொழுதும் பூண்டோடு அழிக்க மாட்டான் சோதனைகள் வரும்

மலை இல்லாமல் வாழ முடியாது நீர் இல்லாமல் வாழ முடியாது காற்று இல்லாமல் வாழ முடியாது அத்தியாவசியமானதாக இருக்கிறதோ இந்த மலை பொழியவில்லை என்றால் நாம் மலையை திருவாயாக என்று நாம் நோன்பு பிடித்து மூன்று தினங்கள் நோன்பு பிடித்து செய்து வேண்டிய மலை சொல் அல்லாஹுடைய நீர் இல்லாமல் வாழ முடியாது காற்றில்லாமல் வாழ முடியாது அதே நீரும் அதே காற்றும் அதே நிலமும் அதே காலமும் எமக்கு சோதனையாக அமைகிறது இது அல்லாஹ் தரும் அல்லாஹ் தரும் அருட்பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால் அதை கொண்டு அல்லாஹ் தண்டிப்பது அல்லாஹுடைய அவர்கள் அதே அந்த நீரில் பாதுகாக்கப்படுகிறார்கள் நம்பிய அல்லாகுவின் மீது தவக்கல் வைத்தவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் அதே நீரில் கூட்டத்தை அழித்து காட்டினார் சொன்னார் இருக்கிறது நபி அலிஹிஸ்லாம் சொன்னார்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடத்தில் படைப்பினங்கள் அல்லாஹுடத்தில் அனுமதி கேட்டுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் காலை பொழுதில்

அல்லாஹ் வானம் அனுமதி கேட்கிறது அந்த வானம் சொல்லுகிறது பக்கத்து தாம ஹைலக்க ஓமனா சுக்ரக்க யால்லா இந்த பூமியில் உன்னுடைய நலவுகளை ஹைருகளை உன்னுடைய அனுபவித்துக் அனுபவித்துக்கொண்டே உனக்கு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறார்கள் மத்த கோலல் ஆர்வு பூமி அல்லாஹ் குடத்தில் கேட்கறது யாருப் யா அல்லாஹ் யா தன்லே எனக்கு அனுமதி தீருவாயாக அணிவித்தலா இவனு ஆதம் ஆதமுடைய பிச்சனத்தினர்கள் மனிதர்களை அவ்வாறு விழுங்கி விடுவதற்காக சோதிப்பதற்காக நான் பூமியில் உள்ளாக்குவதற்காக அனுமதி தருவாயாக பக்கத்து தாழமகை வைக்க ஓமன் அசுக்குரக்க அந்த பூமி செல்லுகிறது யெல்லாம் இந்த மனிதர்கள் உன்னுடைய நிலவுகளை அனுபவித்துக் கொண்டு நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பூமி அனுமதி கேட்கிறது வயக்கோனல் கடல் கேட்கிறது சோதர்களை கடல் கேட்கிறது வயக்கோல் பிஹார் கடல் சொல்லுகிறது யார் அப் யஅதன்லி அன் உகுரிகே بنا ஆதம் ஆதமுடைய பிச்சரத்தினர்கள் மனிதர்களை என்னுடைய நீளை கொண்டு மூல் கடிப்பதற்கு அளிப்பதற்கு அனுமதி தருவாயாக அல்லாஹ் அக்பர் இது ஒரு இலகுவான ஹதீஸ் ஒன்றல்ல சகோதரர்களே மிக்க சிந்திக்க வேண்டிய கவலை கொள்ள வேண்டிய உள்ளத்தில் ஊசலாட வேண்டிய ஒரு ஹதீஸ் சகோதரர்களே அந்த கடல் சொல்லுகிறது வத்த கூலில் பஹார் அன்னூரிகை பன ஆதம் ஃபகத தாம கைரக்க வ மன அஷ்குரக்க யா உன்னுடைய நினைவுகளை அனுபவித்துக் கொண்டு உனக்கு நன்றி கெட்டவர்களாக உன்னுடைய கட்டளையை மீறியவர்களாக தாண்டோண்டி தனவாக பாவம் செய்தவர்களாக இந்த பூமியில் வாழ்கிறார்கள் என்னால் சகித்துக் முடியவில்லை அனுமதி தருவாயாக மலைகள் கேட்கிறது

இந்த கேள்விகள் வானம் கேட்கிறது பூமி கேட்கிறது கடல் கேட்கிறது மலை கேட்கிறது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் செலுகிறான் பய கோலு ரபுல் இஸ்ஸா அல் மஹ்லோகா அல்லாஹ் தானா தன்னுடைய படைப்பினம் வானம் பூமி கடல் மலைகள் இவை கலத்தில் செலுகிறான் டவுஹும் அவர்களை விட்டு விடுங்கள் லி மஹ்லோ க நீங்கள் அவர்களை படைக்கவில்லை விட்டு விடுங்கள் இன்னொகும் இபாதி இவர்களினுடைய அடியார்கள் ஃபைன்தாபு இல்லையே அவர்களை இண்டத்தில் பால் தௌபா செய்து வந்து விடுவார்கள் இந்த அடியார்கள் அல்லாஹ் எதிர் பார்க்கிறான் இந்த அடியார்கள் இண்டத்தில் தௌபா செய்து வந்து விடுவார்கள் ஃபைன்தாபு இலைய இந்த தவறு செய்தவர்கள் பாவம் செய்தவர்கள் தௌபா செய்து வந்துவிட்டால் ஹபீபுகும் நான் அவர்களை நேசிக்கிறேன் அவர்கள் செய்த பாவங்கள் தவறுகளுக்கு அவர்கள் செய்யவில்லை என்றால் நான் வைத்தியராக அறுவை சிகிச்சை செய்யும் வைத்தியராக அவர்களை தூய்மைப்படுத்தும் ஒரு டாக்டராக அவர்களுக்குரிய சோதனைகளை கொடுக்குகிறேன் என்று செல்லும் அவர்கள் சொல்லிக் காட்டியிருக்கிறார்கள்